அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, தலாக் சம்பந்தமான ஒரு தொடர் பாடத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆம், முதலாவது தலாக் கூறப்பட்ட நிலைமையில் அந்த குறிப்பிட்ட காலக்கெடு முடிவடையும் சமயத்தில் அதற்கு இடைப்பட்ட காலத்தில் கணவனால் மீட்டெடுக்கப்படாத சந்தர்ப்பத்தில் அதே நிலையில் நிலைமை தொடருமாக இருந்தால் அங்கே இரண்டாவது தலாக் ஹலாலாக, அதாவது பொதுவாகவே தலாக் என்பது ஹலாலான ஒரு செயற்பாடு, இரண்டாவது தலாக் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நிலையே அது வந்து அடைந்து விடுகிறது. இந்த நேரத்தில் கணவனால் தான் இரண்டாவது முறை தலாக் கூறுவதாக வார்த்தை அளவில் கூறுவதும், அவ்வாறு கூறாமல் இருந்தாலும் அது இரண்டாவது நிலை தலாக்காகவே மாற்றம் அடைகிறது. ஆனால் பொதுவாக இரண்டாவது முறையும் தான் தலாக் கூறுவதாக ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். ஷாஹிதுகள் முன்னால் அல்லது ஷாஹிதுகள் அதன்பால் எத்தி வைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் சர்ச்சைகள் ஏற்பட்டு மனமுறிவுகள் ஏற்பட்ட நிலைமையில் இந்த நிலைமை தலாக் என்ற நிலைமையை மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள், விவாகரத்தின் அந்த வாயிலை தேர்ந்தெடுக்கிறார்கள். எனவே இரு சாராரும் ஒருவரையொருவர் ஏமாற்றக்கூடிய அல்லது பொய் சொல்லக்கூடிய, சாட்சிகளை அல்லது நிகழ்வுகளை மறுக்கக்கூடிய நிலைமைகளுக்கு வழிவகுக்கக்கூடாது. அதன்பால் தான் சாட்சியங்களை அமைத்து கொள்ளுமாறு வழிகாட்டப்பட்டிருக்கின்றோம். திருமறை அல் குர்ஆனில் அல் பக்ரா எனும் இரண்டாவது அத்தியாயத்தில் 231வது வசனத்தில் அல்லாஹ் கூறும்போது, வஇதா தல்லக்துமுன் நிஸாஅ ஃபபலக்ன அஜலஹுன்ன, நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களை, மனைவியை தலாக் கூறி அதனுடைய தவணை, அதாவது இத்தா முடிவதற்குள் முறைப்படி அவர்களை உங்களுடன் நிறுத்திக் கொள்ளுங்கள், அல்லது இத்தாவின் தவணை முடிந்தும் முறைப்படி அவர்களை முடிந்ததும் அவர்களை விடுவித்து விடுங்கள்.
இந்த இடத்தில் அல்லாஹ் குறிப்பிடுவது இந்த இரண்டாவது முறையாக சொல்லப்படுகின்ற தலாக். முதலாவது தலாக் அந்த இத்தாவுடைய காலத்தில் எந்த நேரத்தில் என்றாலும் மனைவியை மீட்டெடுத்துக் கொள்ள முடியும். ஆனால் இரண்டாவது முறை தலாக் சொல்லப்பட்ட பெண்ணை அந்த பெண்ணும் அந்த கணவனுக்குத்தான் உரித்தானது. ஏனென்றால் இரண்டாவது முறை தலாக்கையும் தலாக் ரஜஐ என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது தலாக்கை தான் தலாக் பாயின் என்று சொல்லப்படுகிறது. இது இரண்டாவது நிலை தலாக், தலாக் ரஜஐ அல்லது தலாக் பாயின் பைனூனா சுக்ரா என்று சொல்லப்படுகிறது. இதுவும் ஒரு வகையான தெளிவான தலாக், ஆனால் சிறிய வகை தலாக். எனினும் இந்த சிறிய வகை தலாக்கில் மனைவியை அவர் நினைத்தால் தக்க வைத்துக் கொள்ள முடியும், விடுவித்தால் அது அந்த மனைவியை அதன் பின்னால் தனது மனைவியாக அவர்களால் மீட்டெடுக்க முடியாது. அதனை பற்றி நாங்கள் மூன்றாவது தலாக்கில் அது சம்பந்தமாக பார்ப்போம். எனினும் ஒன்றோடொன்று தொடர்படக்கூடிய காரணத்தினால் அவ்வப்போது முதலாவது தலாக்கையும் மூன்றாவது தலாக்கையும் சம்பந்தப்படுத்துவது இந்த பாடத்தை தெளிவுபடுத்துவதற்கு இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. இந்த இடத்திலும் ஃபபலக்ன அஜலஹுன்ன, அவர்களுடைய அந்த காலக்கெடு நிறைவடைந்து விட்டால் என்று அல்லாஹ் கூறுவது எதை என்றால் அந்த இத்தாவுடைய காலத்தை. இந்த இத்தாவுடைய காலம் என்பது ஆரம்பத்தில் சொன்னதை போன்று சாதாரணமான நிலையிலுள்ள பெண்ணுக்கு, கர்ப்பிணி பெண்ணுக்கு இத்தா என்பது அந்த பெண்ணுடைய அந்த கருவுற்ற அந்த காலம் நிறைவடையக்கூடிய அந்த நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக யாராவது ஒருவர் தலாக் கூறுகிறார், பின்னர் அவர்கள் மனைவியை மீட்டெடுத்துக் கொள்கிறார், பின்னர் ஒரு சர்ச்சை ஏற்படுகிறது, அவர் தலாக் கூறுகிறார். அந்த நேரத்தில் அந்த மனைவி கருவுற்ற நிலைமையில் இருந்தால் அவருடைய அந்த இத்தாவுடைய காலம் தன்னுடைய கருவை ஈன்றெடுப்பது வரை நீடிக்கும்.
அந்த அடிப்படையில் அந்த ஐத்தாவுடைய காலத்தை பூர்த்தி செய்யும் பொழுது இரண்டாவது முறை தலாக் கூறப்பட்ட பெண் முதலாவது நிலையை போன்றே 3 மாதவிடாய்கள் ஏற்பட்டு சுத்தமாகும் வரையில் காத்திருக்க வேண்டும். அந்த இடைப்பட்ட காலத்தில் கணவன் நினைக்கிறார், தன் மனைவியை மீட்டெடுக்க வேண்டும், எங்களுக்கிடையில் ஒருமைப்பாடு இருக்கிறது, புரிந்துணர்வை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டோம், எங்களுக்கு பிழைத்து போன இடங்கள் இவைகள் தான் என்று இனங்கண்டு அவருடைய வாழ்க்கையை அழகாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். இருவருமாக அந்த விடயத்தை அவர்கள் யோசிக்கிறார்கள். இந்த சமயத்திலும் மனைவி கணவனுடைய கஸ்டடி, கணவனுடைய அந்த அரவணைப்பில், கணவனுடைய பராமரிப்பில் தான் இருக்க வேண்டும். தலாக் கூறிவிட்டேன், நீ உன்னுடைய தாயின் வீட்டுக்கு சென்று விடு என்று கூறுவது நியாயமற்ற ஒரு வார்த்தை. இவ்வாறான முறையில் இரண்டாவது தலாக் கூறப்பட்ட பெண்ணை அந்த தவணை முடிவதற்கு முன்னால் மீட்டெடுக்க நாடினால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், புதிய ஒரு திருமணத்தை அவர்கள் முடிப்பதை போன்று அவருடைய மனைவியை திருமணம் முடிக்க வேண்டும். புதிய ஒரு திருமண ஒப்பந்தம், அதே நேரத்தில் மகர் புதிதாக கொடுத்து தன்னுடைய திருமணத்தை பகிரங்கப்படுத்தி, மேலும் வலி ஊடாக 2 ஷாஹிதுகளை முன்வைத்து அதை பிரபல்யப்படுத்துவதற்காக வேண்டி, அதாவது மக்களுக்கு அதை பற்றி அறிவிப்பதற்காக வேண்டி வலிமா கொடுத்து இவ்வாறான முறையில் எப்படி அவர்கள் திருமணம் முடித்தார்களோ ஆரம்பத்தில் அதுபோன்று திருமணம் முடிக்க வேண்டும். ஆனால் அந்த மனைவிக்கு எந்த உரிமையும் கிடையாது. என்னை இரண்டாவது முறை நீங்கள் தலாக் விட்டிருக்கிறீர்கள், நீங்கள் இனிமேல் விரும்பினாலும் நான் உங்களை திருமணம் முடிக்க வரமாட்டேன் என்று. இவ்வாறான முறையில் ஈகோக்களை வளர்த்து கொண்டு அவரவர்கள் காத்திருக்க கூடாது பழி தீர்ப்பதற்கு. அதனால் தான் இஸ்லாம் திருமண பந்தத்தின் விடயத்தை அழகான ஒரு அம்சமாக கற்றுத்தந்து விவாகரத்தின் விடயத்திலும் திருமணத்தை அந்த பந்தத்தை காத்து கொள்வதற்கான சாத்தியப்பாடுகள் உள்ளனவா என்பதை பார்த்து பார்த்து சிந்தித்து சிந்தித்து கட்டங்கட்டமாக அந்த விவாகரத்தை வழங்குகின்ற விடயத்தில் வழிகாட்டுகிறதை பார்க்கின்றோம். விதிவிலக்காக சில சாதாரண நிலைகளுக்கு அப்பாற்பட்டு சில சமயங்களில் மனைவியால் தன்னை விவாகரத்து மனவிலக்கு கொடுத்து தன்னை விடுவிக்குமாறு வேண்ட முடியும். அதுக்கு ஹுல் என்று சொல்லப்படுகிறது. அதை நாங்கள் இதனை தொடர்ந்து வரக்கூடிய பாடத்தில் பார்க்க இருக்கின்றோம். அதே நேரத்தில் காலி திருமணத்தை ஃபஸ்ஹ் செய்ய முடிகிறது. ஃபஸ்ஹ் என்று சொன்னால் அந்த திருமணத்தை நடாத்தியவர் அதனை ரத்து செய்ய முடியும். நிலைமைகளை கருத்தில் கொண்டு ஏதோ ஒரு தரப்பு அநியாயம் இழைக்கப்படுவதை போன்ற விடயங்கள் சாட்சியங்களுடன் ஒப்புவிக்கப்படுகின்ற நேரத்தில் மனவிலக்கை அவ்வாறு வழங்க முடிகிறது. எனவே தலாக்கில் இரண்டாவது தலாக் சொல்லப்பட்ட நிலைமையில் அது மீட்டெடுக்கக்கூடிய முறையிலான தலாக்காக இருந்து கொண்டிருக்கிறது. எனினும் ஆரம்பத்தை போன்று ஆரம்பத்தில் முதலாவது தலாக் விட்ட நேரத்தில் தான் நினைத்த மாத்திரத்தில் மீட்டெடுத்ததை போன்றல்ல. எனவே இது இரண்டாவது நிலை தலாக்கை குறிக்கிறது. பொதுவாக தலாக் நிகழ்வதற்கான, தலாக் என்பது நிகழக்கூடாத ஒரு அங்கமோ ஒரு பாவமான காரியமோ அல்ல. அதை தாண்டி திருமண வாழ்க்கையில் இணைந்து வாழக்கூடியவர்கள் இரு தரப்பினர்கள் மனமோந்து மன ஒருமைப்பாட்டுடன் வாழ்கிறார்கள் என்பதை குறிக்கிறது. அந்த நிலையிலிருந்து நியாயமான காரணங்களின் அடிப்படையில் தம்மை மீட்டெடுத்துக் கொள்ளவும் தம்மை விடுவித்துக் கொள்ளவும் முடிகிறது. அது இரத்த உறவை போன்று ஒரு உறவோ பந்தமோ அல்ல. மாறாக அது அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள் பாக்கியம். இரண்டு பிரிந்திருந்த உள்ளங்கள் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தருணம். அவ்வாறு இணைக்கப்பட்ட அந்த பந்தத்தில் பொருத்தப்பாடுகள் இல்லாத பொழுது திருமணம் எனக்கூடிய நிகழ்வு அதனை தொடர்ந்து வரக்கூடிய அதனுடைய விளைவுகள் மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி விவாகரத்தையும் அல்லாஹ் வழியாக ஆக்கி வைத்திருக்கின்றான். என்றால் பொருத்தப்பாடுகள் இல்லாமல் பிரிந்து செல்லுகின்ற இருவரும் அவரவர்களுடைய துணையை தேடிக்கொள்வதற்கு அது வாய்ப்பாக அமைகிறது என்ற காரணத்தினால் அந்த அடிப்படையில் இப்பொழுதும் திருமணத்துக்கு முன்னதான வாழ்க்கை அதை பற்றிய விசாரிப்புகளின் பொழுது, அதை பற்றிய பேச்சுவார்த்தைகளின் பொழுது தன்னுடைய போக்கு எப்படிப்பட்டது, தான் எப்படிப்பட்ட ஒருவர், தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய இதர நிலைகள், அதோடு எந்த அளவுக்கு தன்னுடைய மனைவி பொருந்தி செல்லக்கூடியவளாக இருக்கிறாள் என்பதையெல்லாம் பற்றி விசாரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். அழகு என்பது ஒரு அங்கமாக நோக்கப்பட வேண்டுமே ஒழிய அதனை அனைத்துக்கும் அடகாக வைத்து திருமணத்திற்கு பின்னால் அங்கலாய்க்கக்கூடிய நிலைமைகளை நாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. எனவே திருமண விடயத்தில் யாராவது ஒருவர் யாரையாவது பற்றி எம்மிடம் விசாரித்தால் கூட நாங்கள் குறிப்பிட்ட அந்த சாராரை பற்றிய நாம் அறிந்த உண்மைகளை நடுநிலைமையாக நலவை கருத்தில் கொண்டு எடுத்துச் சொல்வது புறமாக அமையாது என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பங்களில் திருமணத்துக்கு முந்தைய பேச்சுவார்த்தைகளில் கோட்டை விடுகின்ற நிறைய பேர் திருமணத்துக்கு பிந்திய வாழ்க்கையில் சர்ச்சைகளை நிறைய சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனினும் எமது பிரார்த்தனை என்னவென்றால், ஒவ்வொரு தம்பதிகளும் அவருடைய வாழ்க்கையை அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை மையமாக வைத்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய குடும்பங்களாக அவைகளை அல்லாஹு தாலா ஆக்கி அருள வேண்டும் என்பதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வரக்கூடிய பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மூன்றாவது தலாக்கினுடைய நிகழ்வுகள் சம்பந்தமாக அதனுடைய உதாரணங்களுடன் தெளிவுபடுத்த இருக்கின்றோம். அந்த பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.